2026 புத்தாண்டு ராசி பலன். Title sponsor Alaya, the Hindu devotional app. Power by Mister Gold and Jayachandran and LKS.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
LKS gold ஹவுஸின் 100வது ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு அனைத்து நகைகளுக்கும் சேதாரத்தில் பிளாட் 50% தள்ளுபடி. அதாவது கம்மி இல்லைங்க, இப்போ ரொம்ப கம்மி. LKS gold house, T Nagar மற்றும் தாம்பரம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆன்மீக Glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட அரங்கத்துக்கு ஆதித்ய குருஜி அவர்கள் தான் வந்திருக்காரு. எல்லாருமே ரொம்ப ஆர்வமா இருப்பீங்கல்ல, ஏன்னா 2026 நம்ம காலடி வைக்கும்போது எந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்புகள் நமக்கு இருக்கும்ன்றது நமக்கே தெரியும். ஏன்னா ஒவ்வொரு புத்தாண்டும் நம்ம அப்படி தான் கடந்து வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வருஷமும் நமக்கு ஏகப்பட்ட ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்க தானே செய்யும். ஸோ இன்னைக்கு நம்மளோட அரங்கத்துக்கு வந்திருக்கிற ஆதித்ய குருஜி கிட்ட நம்ம நிறைய விஷயங்கள் மட்டும் இல்லாம நிறைய சண்டையும் போட போறோம்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். So let's welcome Aditya Guruji. Sir வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருப்பீங்கம்மா, நல்லா இருக்கிறம்மா. ஆன்மீக Glitz நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.
kumbam.
kumbam பாவப்பட்ட kumbam எந்திரிக்க போகுதுன்னு அர்த்தம். கும்பராசிக்காரங்களாம் நிச்சயமாக கேட்டு பாருங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் யாருன்னா ஒரு kumbam இருந்தாலே உங்கள் வீடே பாதிக்கப்பட்டதுன்னு தான் அர்த்தம்.
ம்
அதுவும் மிட் ஏஜில் இருந்த கும்பராசிக்காரர்கள்லாம் ஒரு 2 வருஷமாக சோம்பேறி ஆயிட்டாங்க. அதுதான் உண்மை. கும்பராசிக்காரர்கள் உழைப்பிற்கு அஞ்சாதவர்கள். ஒரு உழைப்புனா உண்மையான ஒர்க்கஹாலிக். பொண்டாட்டி புருஷனை விட வேலை தான் முக்கியம் கும்பராசிக்காரனுக்கு. அந்த அளவுக்கு கும்பராசிக்காரன் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவன்.
ஓகே.
உண்மையான உழைப்புக்கு, அதாவது நேர்மையான உழைப்பாக இருக்கும். அதாவது நானும் உன்னை ஏமாற்ற மாட்டேன், நீ என்னை ஏமாற்றக்கூடாது, நானும் உன் முதுகில் குத்த மாட்டேன், நீ என் முதுகில் குத்தக்கூடாது.
ம் ம் ம்
இது மாதிரி தான் கொஞ்சம் பொறுமையாக தான் நிதானமாக தான் இருப்பாங்க. பட் உண்மையான ஹானஸ்டான இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே கும்பராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட கும்பராசி கடந்த 2 வருஷமாக நல்லா இல்லையே. 2023 24 தலைகீழாக பிரட்டி போட்டுருச்சே. 2025 ஜென்ம சனி விலகுச்சு தான். ஆனால் அந்த விலகின அமைப்புகளை என்ன வந்து குறிப்பாக பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் சுத்தமாக நல்லா இல்லை இன்ன வரைக்குமே.
ஓகே,
இவங்க எல்லாத்துக்குமே அந்த சோம்பல் தனம் போக போகின்றதே பெரிய விஷயம். யூத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா 20-25 வயசுக்கார கும்பராசிக்காரன்லாம் கடந்த 2 வருஷமாக தண்டச்சோறுன்னு அப்பா அம்மாட்ட அப்படியே பேர் வாங்கினான். எப்போவுமே படுத்துக்கிட்டே இருக்கிறேடா டேய், வெளியில் போய் எதையாவது வேலையை பாடுறா அப்படின்ற மாதிரி தான் கும்பராசிக்காரருடைய நிலைமைகளே இருந்தது. போன 2024 25 பாருங்கள், நிறைய பேர் ராசி பலன் பார்த்தவங்கலாம் கும்பராசிக்காரன் தான், கமெண்ட் கொடுத்தவங்களாம் கும்பராசிக்காரன் தான். அவங்க எல்லாம் நல்லா இருக்க போகிறீங்க. உண்மையான ஜன்மச்சனி விலகுதல். இந்த புரட்டாதி சதய நட்சத்திரக்காரங்க, அவிட்ட நட்சத்திரக்காரங்க 3 பேருக்குமே ஒரு ரிலீஃபு, ஒரு ரிலீஸு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக உண்டு.
super.
வருட ஆரம்பத்திலேருந்தே சீரான வளர்ச்சி இருக்கும்.
ஜூன் மாதத்திற்கு பிறகு கடன் வரும்.
Super sir. இது கூட உண்மையாகவே ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக தான் சார் அவங்களுக்கு கும்பராசிக்கு இருக்கும்.
ஆமாம், வளர்ச்சிக்கான கடனாக இருக்கும். ஒரு வீடு வாங்குறது, ஹவுசிங் லோன் வாங்கி தான் வீடு வாங்க முடியும்.
ம்
ஒரு ஏதாவது ஒரு புதிய தொழில் ஒன்று ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு கடன், ஒரு 10 லட்ச ரூபா கடன் வாங்குகிறோம், பரவாயில்ல. அந்த 10 லட்சத்தை அப்படியே 1 கோடி சம்பாரித்து 10 லட்சத்தை அடைச்சி 90 லட்சம் நமக்கு லாபமாக வச்சுக்க முடியுன்ற மாதிரியான ஒரு நம்பிக்கைக்கான வளர்ச்சிக்கான கடன்கள் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்தின் அப்படியே பிற்பகுதியிலிருந்து வரும். இந்த வருடம் இப்போ 3 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வாங்கின கடன்லாம் வீணாக போச்சு, விரயமாக போச்சு. அதில் நீங்கள் 10 பைசா லாபம் சம்பாதிக்கலை, அதை விட கடன்காரன் ஆனது தான் மிச்சம்.
ம்
ஆனால் இந்த வருடம் வாங்கக்கூடிய கடன், வரக்கூடிய கடன் தொழில் வளர்ச்சிக்கானதாக கண்டிப்பாக இருக்கும். ஒரு புதிய ரூட்டு கிடைக்கும், ஒரு புதியவர்கள், ஒரு சுற்றி வரக்கூடிய அமைப்புகள் ஏதாவது உண்டு, ஒரு புதியவர்களின் மூலமான மாற்றங்கள் தானே தேடி வரக்கூடிய. 2-3 வருஷமாக நீங்கள் தேடி போன எல்லாமே ஃப்ளாப். 2-3 மாதத்தில் உங்களை தேடி சில விஷயங்கள் வரப்போகுது கும்பராசிக்காரர்களுக்கு. அது உங்களுக்கு சக்ஸஸ். ஜோசியமாக வாழ்க்கை என்பது ஒரு சக்கரம் தானே.
ஸோ
சக்கரத்தில் ஒரு முனை மேலே இருக்கும், அடுத்த கொஞ்சம் கீழே வந்துடும்.
கீழே
கீழே இருக்கிறது மேலே போகும், மேலே இருக்கிறது கீழே போகும். ஆக ஜென்மச்சனி என்கின்ற ஒரு அசுரனுடைய பிடியில் இருந்த கும்பராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அந்த அசுரனுடைய பிடி விலகினதை ஃபீல் பண்ணக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே ஜென்மச்சனி வெளியே போயிடுச்சு. நான் மகரத்துக்கு சொன்ன மாதிரி
பாதசனியில தான் இருக்காங்க.
தான், சனி வந்து நிதானமாக தான் பலன் கொடுக்கக்கூடிய கிரகம். அவன் மந்தம் தான், நொண்டிப்பை தான், நிதானமாக தான் பலன் தருவார். ஆனால் பலன் தருவார். ஏன்னா உங்கள் ராசிநாதன். வருட ஆரம்பத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு ராசியை குருவார்த்து கொண்டிருப்பது ஒரு அளவில் ஒரு நல்ல அமைப்பு. ஏற்கனவே கொஞ்சம் நொந்து போய் தான் இருக்கிறீங்க, படிப்படியாக தான் முன்னேற்றங்கள் வரும். ஆனால் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக வரும்.
Super sir.
கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் ஆகும். வாழ்க்கை துணையில் நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். நிறைய பேர் கோட்டுங்கையுமா அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க, ஒரே சண்டை சச்சரவு, பொண்டாட்டி புரிஞ்சிக்கல, புருஷன் புரிஞ்சிக்கல, ஏன்டா கல்யாணம் ஆச்சு. லவ் பண்ணும்போது நல்லா இருந்த அமைப்பு, காதலியாக இருக்கும்போது அவன் நல்லவளாக இருந்தான், மனைவியாக இருக்கும்போது அவன் எங்கேயோ போயிட்டான், காதலனாக இருக்கும்போது அவன் நல்லா இருந்தான், புருஷனாக இருக்கும்போது அவன் இதே மாறுது. இந்த மாதிரியாக நாங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி டிவோர்ஸுக்கு வந்து நிற்கிறோம். இதெல்லாம் கும்பராசிக்காரருடைய நிலைமை.
ம்
இது எல்லாமே அப்படியே படிப்படியாக மாறி ஒரு பாசிட்டிவ் வரக்கூடிய அமைப்பு 2026 ஆரம்பிக்கும் போது ஒரு 10 வருஷத்துக்காவது கும்பராசிக்காரங்க நல்லா இருப்பாங்க.
Super sir.
எப்போவுமே விரையச்ச பாதச்சனிலாம் பார்க்க வேண்டாம். பாதச்சனியில் அவர் எந்த கெடுதலையும் பண்ண மாட்டார். நல்லா இருக்கிறதுக்கான சில விஷயங்களை தான் அவர் செய்வார். குழந்தை பாக்கியம், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், என்ன தேவையோ அது கிடைக்கும்.
ம்
சில பேருக்கு வந்து இங்கிருந்து வெளிநாடு போவது அல்லது வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அங்கிருந்து இங்கே வருவது, எது உங்களுக்கு தேவையோ பூர்வீகம் நிலைக்கக்கூடிய தன்மை. நம்ம மாநிலத்திலேயே மாவட்டம் விட்டு மாவட்டம் மாறினவங்களுக்கெல்லாம் தொழில் நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. என்ன தொழில் பண்ணலான்ற ஐடென்டிஃபிகேஷன்.
சூப்பர்.
ஏற்கனவே வந்து ஒரு ஃபவுண்டேஷன் இருக்குது, அதை போட்டுக்கிட்டே இருக்கிறேன், ஆனால் இன்னும் அதுலேருந்து நான் அறுவடை பண்ணலை, அறுவடை கிடைக்க போகுது. எது பண்ணலாம்ன்ற ஒரு கிளாரிட்டி கிடைக்க போகுது. வேலையில் இருக்கிறவங்க நல்லா இருக்க போகிறாங்க. நான் வந்து கும்பராசிக்காரங்களுக்கு நான் 85 மார்க் கொடுப்பேன்.
இவ்வளோ தூரம் விளக்கமாக கொடுத்த எல்லா விஷயத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.
வாழ்த்துக்கள். உலகம் முழுக்க பரவி இருக்கும் ஆன்மீக Glitz நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருப்பீங்க.
Super sir, super.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
LKS gold ஹவுஸின் 100வது ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு அனைத்து நகைகளுக்கும் சேதாரத்தில் பிளாட் 50% தள்ளுபடி. அதாவது கம்மி இல்லைங்க, இப்போ ரொம்ப கம்மி. LKS gold house, T Nagar மற்றும் தாம்பரம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.